இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு படத்தை பார்த்துட்டு ஒரு நபர் வெளியே வந்துட்டு ரிவ்யூ கொடுக்குறாரு.
எங்க வீட்டுல எனக்கு அக்கா இருக்கு, தங்கச்சி இருக்கு. அவங்க சொன்ன கருத்து தான் நானும் சொல்றேன். என் ஜாதி தவிர வேற எந்த ஜாதியில லவ் பண்ணலாம், என்னால முடிஞ்ச வரைக்கும் ஒண்ணு வெட்டுவேன், இல்லைன்னா எப்படி சொல்றது, பையனை வெட்டுவேன். அவ்வளவுதானே நான் சொல்ல முடியும்.
ஆண்ட பரம்பரைன்னு சொல்ற மாதிரி ஒரு பைத்தியக்காரன் இல்லவே இல்லை. நீ வந்து வெள்ளைக்காரன் நீ தப்பானவன்னு நீ சொல்றன்னா ஆண்ட பரம்பரையில் தப்புன்னு தானே சொல்ற.
அதான்.
அப்ப ஆண்ட பரம்பரைன்னா என்ன? 10 பேரை அடிமையா வச்சிருந்தாதான் ஒருத்தன் ஆண்டவன். இன்னைக்கு 10 பேரை அடிமையா நீ வச்சிருந்தீங்கன்னா நீ குற்றவாளி. நீ குற்றவாளியா இருக்கேன்னு சொல்றதுல என்ன பெருமை? அவங்க 2 பேரும் காதலிக்கிறாங்க. காதலிக்கிறது எமோஷன். ஒரு பொண்ணை வந்து ஒரு பையன் ஜெயிக்கிறதுங்கிறது அவனுடைய வெற்றி. இவன் அவன் லவ் பண்ணிட்டான்ல, அதனால அவனை சாவடின்னு நீ சொல்றீங்கன்னா சாவடிக்கிறது நீ உண்மையாலே அவனை நீ ஜெயிக்கணும்னு நினைச்சா இப்படி ஜெயிச்சிருக்கூடாது. புரியுதா? அவன் தான் ஜெயிச்சான், நீ தோத்த.
ஆமா. தோத்துட்டேன்.
நம்ம வந்து அப்பவே அப்படின்னா அப்பவே நம்ம அம்மனமாக தான் இருந்தோம். எல்லாத்தையும் அம்மனமாக இருக்க சொல்லு, ஏன்னா நீ ஃபுல்லாகவே பார்பரியன் தான் இருக்க போற அப்படின்னா அப்படியே இருக்க சொல்லு. நான் அன்னைக்கு அப்படிலாம் இருந்தேன், அப்படி இருந்ததான் ஏன் மாறி வந்திருக்கான்.
ஆமா.
பேர் கூட அது சாதி இருந்தாலே அசிங்கம் அப்படின்னு புரிய ஆரம்பிச்சு ஒரு இடத்துல அது எல்லாத்தையுமே அது யாருமே போடுறதும் இல்லை. ஒரு இடத்துல ஒரு 10 பேர் உட்கார்ந்துருக்கும் பொழுது நீங்கள் என்ன சாதி நான் என்ன சாதின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பேர் தான் பயன்பாடாக இருக்கும்னா அது தெரியக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக முன்னெடுக்கப்பட்டதான். பட் தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவில் வேறு எங்கேயுமே இப்படி ஒரு முன்னெடுப்பு கிடையாது. சாதிங்கிறது பேர்லேருந்து போயிடுச்சு, ஆனால் அவங்க மனசுலேருந்து போயிடுச்சாங்கிறது ஒரு 1000 கேள்விக்குறி. இந்த 2 சாதிக்குள்ள மாறி மாறி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க வீரன்னா எஸ்சிபிசி மாதிரியான 2 கனெக்டுக்குள்ள கல்யாணம் பண்ணிட்டாங்க அவங்களாம் மாவீரர். காமன் மேன்ல வெறும் தரப்பு இன்னமும் சாதியை சுமக்கிறதும்.
நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, தலைக்கு ஒரு 8 கேஸ் 10 கேஸ் இருந்தா தான் வீரன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, தவறுதலான ஒரு வழிகாட்டுதலுக்கு போகுதோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. இந்த ஜாதி சங்கங்கள் இதுல இந்த மாதிரியான செயல்களை வந்து தொடர்ந்து ஈடுபடுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஜாதி சங்கம் எதுக்காக உருவாக்கப்படுது? இது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின்.
ஏன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா, பரியேறும் பெருமாள் மாதிரியான படங்கள் வருது. அதாவது ஒடுக்கப்பட்ட ஒரு சாதியினர் வந்து பார்த்தீங்கன்னா, உயர்ந்த சாதியினரை வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு படங்களும் வருது. சுயசாதியில இருக்க சில குற்றங்களை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளும் வருது. அந்த படங்கள் அடையிற வெற்றி அளவுக்கு இந்த படங்கள் வந்து பெருசா பேசப்படுறதில்ல. இதுலயும் அரசியல் இருக்குன்னு சொல்லிட்டு நான் எனக்கு தோணுது சார். இதுல எப்படி சார்?
ஒரு கருத்தியலை வந்து
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவர்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் கௌதம் ராஜா அவர் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா,
சார், நெல்லையில் ரீசெண்டாக நடந்த ஒரு ஆணவ படுகொலை வந்து பார்த்திங்கன்னா பெரும் பேச்சு பொருளாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதி தான் ஒரு பெரும்பான்மையாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த ஆணவ படுகொலையை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு மாதிரியான ஒரு அசிங்கமாக தான் இருக்குது. ஏன்னா தமிழ்நாடு வந்து இந்தியாவில் கம்பேர் பண்ணிங்கன்னா மற்ற தனிநபர் வருமானத்துலலாம் ரொம்ப மேலே இருக்கும், டாப் 3ல் இருக்கும். ஏன்னா ஒரு பக்கம் அந்த பக்கம் ஹரியானா, பெரிய மாநிலங்கள் பாப்புலேஷன் வகையில் பெருசுனா தமிழ்நாடு தான். ஹரியானா, தெலங்கானா அது 2 தான் அதுக்கு மேலே இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட நேஷ்னல் சராசரியோட டபுள் மடங்கு இருக்கும். கிட்டத்தட்ட 1,72,000 ரூபாய் தான் இருக்கும் தனிநபருக்கு. ஆனால் தமிழ்நாடு வந்து கிட்டத்தட்ட 3,20,000 ரூபாய்க்கிட்ட இருக்கும்.
கண்டிப்பாக.
தனிநபர் வருமானமே ரொம்ப ஜாஸ்தி. அதில் நமக்கு இருக்கிறது பெருமை. அதே மாதிரி ஹியூமன் டெவலப்மெண்ட் ரிசோர்ஸஸில் வந்து அந்த இண்டெக்ஸில் நம்ம மேலே இருக்கிறதும் பெருமை தான். அதுவும் நம்ம இருக்கிறோம், பெருசாகவே இருக்கிறோம். பஞ்சாப், மகாராஷ்டிரா அந்த இடத்துக்கு டாப், அதுவும் பெரிய மாநிலங்கள்லையும் நம்ம பெரிய இடத்துல தான் இருக்கோம். ஆனால் அதே நேரத்தில் இந்த சாதிய பிரச்சனைகள், சாதிய குற்றங்கள் நடக்கிறது இருக்குல்ல, அதுலேயும் நம்ம டாப்பில் இருக்கோம். அது அசிங்கமாக இருக்குது.
கண்டிப்பா சார். சார், இங்க வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல ஒரு பெருமையா சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இங்க யாருமே வந்து பேருக்கு பின்னாடி ஜாதி பேர வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கிறது கிடையாது. அந்த பெருமை நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் இது இப்படி இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, ஜாதி ஒரு மாடர்னைஸா கொண்டு போறாங்களோன்ற ஒரு பயம் இருக்கு. அதாவது இப்போ ரீசென்ட்டா பார்க்கும் இந்த மேட்ரிமோனியல் சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஜாதி பேர்கள கொண்டு மேட்ரிமோனியல் சைட்ஸ் வருது. அதில இருக்கக்கூடிய ப்ரொஃபைல போய் பார்த்தா, அதில வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பேர்கள் எதுவுமே ஜாதி பேர பின்னாடி போடப்படாத பேர்கள் தான் அதில இருக்கு. ஒரு பக்கம் இப்படி பேசிக்கிட்டு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, தன்னறியாம இந்த ஜாதி பக்கம் வந்து மக்கள் போய்க்கிட்டு இருக்காங்களோன்ற ஒரு பயம் இருக்கு. இத எப்படி பார்க்குறீங்க சார்?
ஜாதி பக்கம் அவங்க போய்கிட்டுலாம் இல்லை, ஆல்ரெடி போய்கிட்டு தான் இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து என்னென்னா, சாதி பேரை பின்னாடி போடுறது அசிங்கம் அப்படிங்கிறத இங்கே வந்து ஃபஸ்ட்டு கொள்கை ரீதியாக சாதி பேரை போட மாட்டோம்னு ஒரு தலைவர்கள் விதைச்ச ஒரு அந்த வழியில் வந்து நிறைய பேர் எடுத்துட்டாங்க. அது வந்து பேர் கூட அது சாதி இருந்தாலே அசிங்கம் அப்படின்னு சாதாரண ஆட்களும் புரிய ஆரம்பித்து ஒரு இடத்துல அது எல்லாத்தையுமே அது யாருமே போடுறதும் இல்லை. அது நிர்வாக ரீதியாகவும் அரசியல் மாற்றங்கள்னாலையும் தொடர்ச்சியாக அந்த பேர் போடுறதுங்கிறது ஒரு இடத்துல இல்லை. ஒரு இடத்துல ஒரு 10 பேர் உட்கார்ந்துருக்கும் பொழுது நீங்கள் என்ன சாதி, நான் என்ன சாதின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பேர் தான் பயன்பாடாக இருக்கும்னா அது தெரியக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக முன்னெடுக்கப்பட்டு தான். பட் தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவில் வேறு எங்கேயுமே இப்படி ஒரு முன்னெடுப்பு கிடையாது. அதனால சாதிங்கிறது பேர்லேருந்து போயிடுச்சு, ஆனால் அவங்க மனசுலேருந்து போயிடுச்சாங்கிறது ஒரு 1000 கேள்விக்குறி இருக்குது.
கண்டிப்பா.
என்னென்னா இப்போ வந்து இப்போ சாதியம்ங்கிறது அது பெரிய பிரச்சனைக்குரிய, என்னென்னா சாதியம் ஒரு பெரிய சைக்காலஜி. ஒரு ரெண்டு மனிதர்கள் பார்க்கும் பொழுது ரொம்ப எளிதாக ஒருத்தனை உயர்வானவனாயும் ஒருத்தனை தாழ்வானவனும் பார்க்கறதுக்கு அந்த சைக்காலஜி பெருசாக பயன்பட்டுருது. ஏன்னா அப்படி ஒன்று இல்லாத ஒரு மாயையை வந்து இந்த சாதிங்கிற ஒரு கட்டமைப்பை வச்சு உருவாக்கிட்டாங்க. இது உலகத்தில் இந்தியாவை தவிர வேறு எந்த நாடுகளையுமே கிடையாது.
புரியுது.
இந்தியாவுக்கு இல்லாட்டி இந்தியா சார்ந்த நாடுகளுக்கு உண்டு. இப்போ எக்ஸாம்பிளுக்குன்னா ஸ்ரீலங்கா இல்லை இந்து மதம் சார்ந்த விஷயங்கள் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் தான் இந்த சாதியம் வந்து ஒன்று இங்கேருந்து அவங்க எந்த ஊருக்கு போயிருந்தாலும் அங்கேயும் கடத்திட்டு போயிருப்பாங்க. அமெரிக்காலேயே இங்கே இருந்தாலும் சாதியை கொண்டு போய் கடத்திட்டு போயிருப்பாங்க. இங்கே நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ மேட்ரிமோனியல் ஸ்பேஸில் வந்து இவங்க காஸ்ட்டை போட்டு சுமக்கிறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல, அதுவும் தமிழ்நாடு மாதிரியான ஒரு இடங்கள்ல இவங்க பேர்லேருந்து நீக்கிட்டாலும் அதுலேருந்து விலகி போகிறதுல இல்லை.
ஆமா.
இப்போ இந்த எண்ணத்தோட இப்போ முற்போக்கு சிந்தனையாக இல்லை நிறைய வாசிப்பு சிந்தனையாக இந்த மாதிரி பேர் போட்டுக்கிறதுனால நமக்கு வந்து இப்போ அசிங்கம், இது வந்து எந்த வகையிலுமே பயன்படாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டவங்க போய் பொலிட்டிக்கலில் அப்பர் ஹேண்ட் எடுத்தவங்க இந்த மாதிரியான தெளிவில்லாதவங்களாம் எடுக்கிறதாகட்டும், இவங்க இந்த காமன் ஆட்களை பயன்படுத்தி கூட்டு வெறுமனே இதுக்கு அரசியல் வெறும் பொருளாதாரத்துக்கான வளர்ச்சியாக மட்டுமே, அவங்களுக்கான பொருளாதாரம்னா சொந்த பொருளாதாரம், இப்போ எல்லா மக்களுக்கான உரிமை பொருளாதாரம் சார்ந்து செயல்படாமல் அவங்களுக்கான பொருளாதாரம் மட்டுமே செயல்பட்ட சில பேர் இருக்காங்க இல்லை, அவங்களுக்கு இது பற்றின எந்த தெளிவுமே இருக்காது.
புரியுது. ஆமா.
கண்டிப்பா.
சமூக சிந்தனையும் இருக்காது. சமூக சிந்தனை இல்லாமல் வந்து ஒரு என்னென்னா அவன் அறிவியல் இருக்காது, அவனுக்கு டேட்டா புரியாது. இதுதான் நடக்குது இதுதான்ட்டு ஒரு விவரம் சொன்னால் கூட அவனுக்கு புரியாது. நீங்கள் எவ்வளோ பேசினாலும் புரியாது. அப்படியாப்பட்டவங்க உள்ளே வரும்பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து வேறொரு மாறுதலுக்கு உட்படுத்துகிறாங்க. இப்போ மாறுதலுக்கு உட்படுத்த போது என்ன ஆகுது, இந்த மாதிரியான மேட்ரிமோனிஸை இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு இருக்காங்க. என்னென்னா மற்ற மாநிலங்களுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசம். இதில் என்னென்னா மேட்ரிமோனியில் போடாத அளவுக்கு ஆட்கள் அதிகமாக இருக்கிற ஆட்கள் நம்ம ஊராக இருப்பாங்க. ஆனால் மேட்ரிமோனி எல்லா ஊர்லேயும் இருக்குது, அது நம்ம ஊர்லேயும் இருக்குது. முழுசாக ஒன்றும் 100% சாதியம் இல்லாத மாநிலமானவங்களும் தமிழ்லாம் மாறி இல்லை, பேரில் இல்லை, அவன் மனசில் வந்து ஆனால் இருந்துக்கிட்டே தான் இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா சார்.
அதில் ஒரு பகுதி ஆட்கள் போற்றவே கூடாது. அது வந்து இந்த மாதிரி மேட்ரிமோனி எத்தனை உருவாக்குனாலும் அதுக்குள்ளே போயெல்லாம் கல்யாணம் பண்ணலை, அவன் தனியாக வேற ஒரு மைண்ட் செட்டில் கல்யாணம் பண்ணிட்டு தான் இருக்கான்.
ஆமா.
இங்கே வந்து ரெண்டு தரப்பான திருமணங்களும் நடக்கிறது உண்டு. சாதியமாக பார்த்தீங்கன்னா ஒன்று, இங்கே உண்மையாலே சாதி மறுப்பு திருமணம்ங்கிறது வந்து பட்டியலினமும் பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளோ இல்லை அவங்க இந்த இதில் பிரிவுகளில் இல்லாத அட்டவணைகளோ ஓசி அதர் காஸ்ட் இதர ஆட்களோ இவங்க இணைஞ்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் உண்மையால சாதி மறுப்பு. ஏன்னா சாதி மறுப்புங்கிறது இங்கே வர்க்க ரீதியையும் உங்க டிசைன் பண்ண வேண்டியிருக்கு.
கண்டிப்பா.
ஓசி பிசி எஸ்சிங்கிற கேட்டகரி இருக்குல்ல, இதுக்குள்ளேயும் யார் வந்து இன்டர் கனெக்டடாக கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ அவங்க உண்மையாலே சாதி மறுப்பு திருமணம்ங்கிறது.
கண்டிப்பா.
இது வந்து ரெண்டு தரப்பும் இருக்கும். எப்படின்னா ஒரே பிசிலேயே ரெண்டு காஸ்ட்டுகளும் கூட திருமணம் பண்ணிக்குவாங்க.
ஆ.
அதே மாதிரி இதில் பட்டியலினத்துலையும் கூட ரெண்டு பக்கமும் இணைஞ்சு கூட கல்யாணம் பண்ணிப்பாங்க. அது வந்து அதுவும் ஒரு சாதி மறுப்பு தான், அதுவும் வேணும் தான், அதுவும் வேணும் தான்.
கண்டிப்பா சார்.
அதையெல்லாம் தாண்டி அதை என்ன சொல்லுவாங்களே, இந்த ரெண்டு சாதிக்குள்ளே மாறி மாறி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க வீரன்னா என்ன எஸ்சிபிசி மாதிரியான ரெண்டு கனெக்டுக்குள்ளே கல்யாணம் பண்ணிட்டாங்க அவங்களாம் மாவீரர்கள். இப்போ காமன் மேனில் ஒரு பெரும் தரப்பு இன்னமும் சாதியை சுமக்கிறதும் அதை வந்து இந்த மாதிரி வீண் பந்தாக்களுக்கும் சம்மந்தமே இல்லாமல் ஒரு உயிரை எடுக்கிற அளவுக்கு பைத்தியம் பிடிச்சி மனசெல்லாம் புறையேறி போய் புத்தா இருக்கிற ஆட்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க.
கண்டிப்பா சார். இப்போ இருக்கிற தலைமுறை இருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த தலைமுறைகள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதி பெருமைகள பேசக்கூடியவங்கலாம் வந்து தன்னுடைய மூதாதையர்கள் அவங்க பண்ண விஷயங்கள், அவங்க வழி வழியா வந்து தான் எங்களுடைய பெருமைகள வந்து பார்த்தீங்கன்னா, நாங்க கட்டி காக்கிறோம் அப்படின்ற ஒரு பாங்குல தான் போய்க்கிட்டு இருக்கு. இப்ப இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஜாதி சங்கங்கள் இருக்கு. ஜாதி சங்கங்கள்ல நீ வந்து நம்மளோட ஜாதியிலயும் சரி, நம்மளோட கம்யூனிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பசங்க வந்து படிக்கல. படிப்புல நாட்டம் செலுத்துங்க. இங்க நம்ம சமுதாயத்தில வந்து நெறைய பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகள வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க சரி பண்ணுங்க. இந்த மாரியான போதனைகள வந்து குடுத்துக்கிட்டு வந்தா, இந்த ஜாதி மறுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இளைய தலைமுறையில வந்து மாறிட்டு போகும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் இருக்கு. ஆனா, இங்க நெறைய ஜாதி சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து செய்யறது கிடையாது. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, தலைக்கு ஒரு 8 கேஸ், 10 கேஸ் இருந்தா தான் வீரன் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா, தவறுதலான ஒரு வழிகாட்டுதலுக்கு போகுதோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. இந்த ஜாதி சங்கங்கள் இதுல இந்த மாரியான செயல்கள்ல வந்து தொடர்ந்து ஈடுபடுதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஜாதி சங்கங்களோட நோக்கத்தை முதல்ல கேள்வி கேட்கணும். ஏன்னா ஜாதி சங்கம் எதுக்காக உருவாக்கப்படுது? இது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். என்னென்னா இங்கே சிக்கலுக்குரியது என்னென்னா பெரும்பான்மையாக கிட்டத்தட்ட 90% மேலே இப்போ எல்லாருமே ரிசர்வேஷன் கேட்டகரியில் தான் இருக்காங்க. அதாவது ரிசர்வேஷன் பிரிக்கும் பொழுது இங்கே வந்து எஸ்சிங்கிறது வந்து பட்டியல் இனம் அதுதானே, ஸ்கெட்யூல் காஸ்ட்டுங்கிறது.
ஆமா.
அதில் எந்த வார்த்தையும் தவறான வார்த்தையெல்லாம் கிடையாது.
ஆமா.
பட்டியலுங்கிறது என்ன? ஸ்கெட்யூல்டு.
ஆமா.
ஒரு யாருக்கெல்லாம் ரிசர்வேஷன் வேணுமோ அவங்களுக்கு ஒரு பட்டியல் பண்ணாங்க, ஸ்கெட்யூல்டு காஸ்ட்.
ஆமா.
அப்போ அன்னைக்கு வந்து யாரெல்லாம் சண்டை போட்டான்னா, நான் சொல்கிறது இங்கேருந்து ஒரு 100, 150 வருஷம், 120 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஸ்கெட்யூல் காஸ்ட், 110, 120 வருஷத்துக்கு இடையில தான் உருவாகுது இந்த ஸ்கெட்யூல் காஸ்ட்டுங்கிறது. இங்கே அதுவும் சென்னையில் தான், சென்னை மெட்ராஸ் மாகாணத்தில் தான் அது உருவாகுது.
ஓகே.
அப்போ உருவாகும் பொழுது என்ன, இது யாருக்கெல்லாம் இவங்க வந்து எந்த அரசு பணியிலையோ இல்லை எஜுகேஷன்ஸ்லையோ ஸ்பேஸ் கொடுக்கலையோ அவங்க எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் கொடுக்கணுமேனு கிரியேட் பண்ணி கொடுத்தாங்க வெள்ளைக்காரங்க. அப்போ வந்து அது ஸ்கெட்யூல் காஸ்ட்னு ஒரு காஸ்ட் பட்டியல் இனம்னு வருது.
கண்டிப்பா.
அந்த நேரத்தில் எனக்கும் நாங்களுமே ஒடுக்கப்பட்டிருக்கிறோம், we are also the oppressed பீப்புள்னு சொன்ன ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களையும் ஸ்கெட்யூல் பண்ணிக்கலாம் அப்படின்னு என்ன பண்ணுறாங்கன்னா, ஆக்சுவலி என்ன ஸ்கெட்யூல் காஸ்ட்னா எதோட ஸ்கெட்யூல்,
ஆமா. ஓகே. இடஒதுக்கீடு இந்த மாதிரி விஷயங்கள்
இடஒதுக்கீட்டுக்கான ஸ்கெட்யூல் அதில் இருக்கா? ரிசர்வேஷன் ஸ்கெட்யூல் காஸ்ட்னு இருக்கா?
இல்ல.
இல்லையே.
ஆமா.
அதுக்கான ஒரிஜினல் வேர்டு என்ன தெரியுமா? எந்த காஸ்டோடைய ஸ்கெட்யூல் அது? அது என்னன்னா பிற்படுத்தப்பட்ட ஸ்கெட்யூலோட காஸ்ட் தான் அது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
சரியா? இன்னொருத்தவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நாங்களுமே பிற்படுத்தப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களுக்கும் கொடுக்கலான்னு வெள்ளைக்காரங்க அப்போ தான் டிசைட் பண்ணாங்க. அதுக்கு பேர் தான் ஓபிசி. இவங்க இப்போ பிசி கிடையாது, ஓபிசி அதர் பேக்வேர்டு கிளாஸ் அவங்க.
ஓகே. ஓபிசின்னு தனியா போயிடும். ஓகே.
இவங்க வந்து எஸ்சின்னு இருக்கவங்க தான் பிசி. ஆக்சுவலாக BC schedule caste, OBC schedule caste, அவ்வளோதான். அது ஓபிசி ஸ்கெட்யூல் லிஸ்ட், அந்த லிஸ்ட் ரெண்டு பேருமே ஸ்கெட்யூல் காஸ்ட் தான்.
ஓகே.
உண்மையை சொன்னா ரெண்டு பேருமே பட்டியலினம் தான்.
கண்டிப்பா.
அவங்களும் பட்டியலினத்தை, அதாவது அதர் பேக்வேர்டு காஸ்ட்டாக ஒரு ஸ்கெட்யூல் காஸ்ட்டு, இவங்க வந்து ஸ்கெட்யூல்டு ஆல்ரெடி பிரிக்கப்பட்டவங்க அவங்க, இவங்க இன்னொரு லிஸ்ட் எடுக்கப்பட்டவங்க, ரெண்டு லிஸ்ட், ரெண்டு பேருமே ஸ்கெட்யூல் காஸ்ட் தான்.
புரியுது, புரியுது சார்.
பிசிங்கிற ஒன்று, பிசி ஓபிசி எஸ்சின்னு தான் இருக்கணும் அதுக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த சங்கங்களுடைய வேலை என்ன, இதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. அப்போ நமக்கான ஒரு சங்கம் உருவாகுதுன்னா அதில் முக்கியமாக நம்மளோட உரிமைக்காகவும் நம்ம ஒடுக்கப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இங்கே வந்து ஒரு ரிசர்வேஷன் கொடுக்கும் பொழுதே ஒரு 60%, 69% இருக்குது.
ஆமா.
69%ல் ஒரு 50, 20% தான் வந்து பட்டியலினத்தவர்களுக்கும் இவங்களுக்கும் போகுது, பழங்குடியினருக்கும். பாக்கி 50% நேரடியாக பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளுக்கு தான் போகுது.
ஆமா. ஆமா.
அதுவும் அதில் வந்து இன்னமும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவங்க எம்பிசின்னு ஒரு கேட்டகரி கூட இருக்குது, 50%.
ஆமா.
ஸோ நமக்கான உரிமை கரெக்டாக அதில் வந்து சேருதா, அதை வந்து நீங்கள் மானிட்டர் பண்ணுங்கள். அது இல்லாமல் இன்னும் அரசாங்கத்தில் 1000 திட்டம் இருக்குது.
கண்டிப்பா.
பிள்ளைங்க கரெக்டாக படிக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு நிறைய ஸ்பேசஸ் கிடைக்குதா, காலேஜஸில் சீட்டு கிடைக்குதா, காலேஜில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா கூட இது கவர்மெண்ட் காலேஜஸில் ரிசர்வேஷன் வேணும், எங்கள் மெடிக்கல் ஆகட்டும் இன்ஜினியரிங்ல ஆகட்டும் எல்லா இடத்துலையும் கொடுக்கணும்னு நமக்கு ரிசர்வேஷன் இருக்குது.
டி
இதெல்லாம் நீங்கள் மானிட்டர் பண்ணுங்கள். ஒரு புள்ள ஒருத்தன் வந்து வளர்கிறதுக்கு ஸ்பேஸே இல்லையா, வளர்றதுக்கு ஸ்பேஸ் குறைஞ்சபட்சம் ஒரு கவர்மெண்ட்டில் லோன் வாங்குறது கூட ஒரு ஸ்கெடியூல் காஸ்ட்டுக்குன்னா அவங்களுக்கு தாட்கோ இருக்குது. அதே மாதிரி பிசிக்கு வந்து லோன் கொடுக்குறதுக்கு எல்லா இடமும் இருக்குது. ஆனால் லோனுக்கு போய் வரிசையில் நின்னா, உனக்கு தொழில் தொடங்கணும்னு ஒருத்தன் போய் நின்னானா அவனுக்கு பின்னாடி நிற்கிறது கூட ஆள் இல்லை. நீங்கள் எதுக்கு சங்கம் வச்சிருக்கீங்க? கலைச்சிட்டு போயிருங்க.
கண்டிப்பா.
போய் நீங்கள் ஒரு இடத்துல சங்கம் வச்சா கூட போய் நில்லுங்க. ஒரு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக போய் ஒரு இடத்துல 10 வாட்டி அலையினால, ஐயோ ஒரு இடத்துல வந்து எனக்கு வந்து தாசில்தார் கையெழுத்து பண்ண மாட்டாங்க, விஓ கையெழுத்து பண்ண, ஆர்ஐ கையெழுத்து, நீ எங்கே போன, உன் ஆள் தானே, உன் சங்கம் உன்னுடைய காஸ்ட்டுக்காரன் தானே, அவனுக்கு நீ அங்கே போய் நில்லு, லோன் வாங்குறவனுக்கு பின்னாடி போய் நில்லு, அதை விட்டு நீ எங்கே போய் நிற்கிற?
ஆமா. ஆமா.
இவனை வந்து நான் ஆண்ட பரம்பரை, என்ன ஆண்ட பரம்பரை? நீ அவன் அப்படி முறுக்குனா மட்டும்தான், அவன் மூளை இல்லாமல் போனால் மட்டும்தான் உனக்கு வருமானம் வரும். ஏன்னா இவன் 10 பேரை காமிச்சு நீ என்ன பண்ணுவேன்னா, இங்கே வந்து ரெப்ரசன்டேஷன் அரசியல் ஒரு காமனாக லோக்கல் கவுன்சிலரில் ஆரம்பித்து சிட்டியில் லோக்கல் கவுன்சிலர்லாம் ஊரில் வந்து என்ன ஊராட்சி தலைவர், ஒன்றிய தலைவர், அந்த மாதிரி ஒன்றிய கவுன்சிலர்னு அங்கிட்ட ஆரம்பிக்கும்.
ஆமா.
இந்த இடத்துக்கு வர்றதுக்கு உனக்கு ரெப்ரசன்டேட்டிவ் வேணும். இவனை எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண போகிறதில்ல.
ஆமா.
10 பேர் உன் பின்னாடி நிற்கிறான்னா அவன் 10 பேர் ஓட்டு போட்டானா உனக்கு ஒரு இடம் வேணும். அதை வச்சு நீ ஒரு சுரண்டல் வேலைக்கு யூஸ் பண்ண போகிறேன்.
ஆமா.
இந்த ஆல்ரெடி காஸ்ட் விஷயத்தை உருவாக்குனதே எவனோ ஒருத்தன் சைக்கலாஜிக்கலாக மேல் இடங்களெல்லாம் பிடிச்சிக்கணுங்கிறதுக்காக உருவாக்குனது. அதை இன்னைக்கு நீ பயன்படுத்திக்கிற உன்னோட வளர்ச்சிக்காகவோ எங்கேயாவது நீ அவனுக்காக போய் நின்னியா? அவனோட வளர்ச்சிக்காக போய் நின்றுக்கிறியா? நீ அதுக்காக நிற்கவே இல்லை.
கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் நெறைய இருக்கு. ஆனா வந்து எது வந்து தேவையில்லாததோ அத போய் பார்த்து
ஆமாம், நீ செய்கிற எல்லாமே முட்டாள்தனம். முட்டாள்தனங்களை இவன் மண்டைக்குள்ளே பூத்திட்டே இருக்கிற. இன்னொன்று அவனை எல்லாத்தையும் நீ என்ன நினைக்கிறேன்னா, நம்ம வந்து அப்போவே அப்படின்னா நீ சொல்றது முக்கியமாக நம்ம அப்போவே அப்படின்னா அப்போவே நம்ம அம்மனமாக தான் இருந்தோம். எல்லாத்தையும் அம்மனமாக இருக்க சொல்லு. ஏன்னா நீ ஃபுல்லாகவே பார்பரியன் தான் இருக்க போற அப்படின்னா அப்படியே இருக்க சொல்லு. நான் அன்னைக்கு அப்படிலாம் இருந்தேன், அப்படி இருந்தது தான் ஏன் மாறி வந்திருக்கிறான்.
வந்துரும்.
காஸ்டியூம் போட்டதில் ஒரு 30 50 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோஸை எங்கேயாவது பார்ப்பீங்க. அந்த ஓல்டு ஃபோட்டோஸ் இந்த இதெல்லாம் போட்டு போடுவாங்க. அது என்ன இந்த விண்டேஜ் ஃபோட்டோஸ் மாதிரி.
ஆமா.
மதுரையில் எடுத்த ஃபோட்டோ பாருங்க, எல்லா பாட்டிமாவும் எந்த பாட்டிமாவும் ஜாக்கெட் போடல, எந்த ஆளும் சட்டை போடல, வெறுமனே தான் போகிறாங்க.
ஏன்னா ஆமா.
அந்த சட்டை போடாத பார்த்துட்டு தான் காந்தியை சட்டை போடாமல் இருந்தான்னு சொல்லுவாங்க. அப்படியாப்பட்டவன் இன்னைக்கு ஜீன்ஸ் பேண்ட் போட்டு டிஷர்ட் போட்டு போய் மதுரையில் ஒரு ஷர்ட் போய் எப்படி இருக்கும்?
ம்.
இப்போ வேரியேஷன்ஸ் மாறி இருக்குன்னா நீ யாரை, நீ எங்கே இவங்களுக்கெல்லாம் பழைய காலத்தை கொண்டு விட பார்க்குறியா?
மாறி இருக்கு.
அதாவது உடல் ரீதியாக ஒருத்தன் மாறினா கூட மன ரீதியாக நீ எங்கே கொண்டு விட பார்க்குற? இதெல்லாம் பார்பேரியன் கல்ச்சரில் கொண்டு போய் நீ நம்ம இன்னும் காட்டுவாசி தான், இன்னும் அந்த காட்டு மனிதன் தான், இன்னும் வளராத மனிதன் தான்.
ம்.
ஆப்போசிட்டில் ஒருத்தனை வந்தால் சிந்திக்கவே முடியாத அளவுக்கு அவனை போட்டு நான் வீரன் கீரன் எதுக்கு சொல்கிறேன்? இதெல்லாம் பைத்தியக்காரத்தனமானது. இன்னொன்று ஆண்ட பரம்பரைன்னு சொல்கிற மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் இல்லவே இல்லை. நீ வந்து வெள்ளைக்காரன் நீ தப்பானவன்னு நீ சொல்கிறன்னா ஆண்ட பரம்பரையில் தப்புன்னு தானே சொல்கிற.
அதான்.
அப்போ ஆண்ட பரம்பரைன்னா என்ன? 10 பேரை அடிமையாக வச்சிருந்தா தான் ஒருத்தன் ஆண்டவன். இன்னைக்கு 10 பேர் அடிமையாக நீ வச்சிருந்தீங்கன்னா நீ குற்றவாளி. நீ குற்றவாளியாக இருக்கேன்னு சொல்றதுல என்ன பெருமை?
சரி.
குற்ற பரம்பரைன்னு அளவுக்கு நம்மளை வந்து சுருக்கி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஐயோ எவ்வளோ கொடூரம், வெள்ளைக்காரன் எவ்வளோ பெரிய கஷ்டப்படுத்தினான் அப்படின்னு நீ பொருட்படுத்தி பேசுறீல்ல.
ஆமா. உனக்கு அவனுக்கும் வித்தியாசமே இல்ல அப்படின்ட்டு.
பொருட்படுத்தி பேசுறீல்ல. நம்ம என்ன சொல்கிறோம்? ஆமாம், எல்லாருக்குமே அவங்க மேலே ஒரு எம்பத்தைஸ், ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகுதா இல்லையா?
வெறுப்பு இருக்கு.
அந்த சிம்பத்தி கிரியேட் பண்ணும் பொழுது என்ன நம்ம நினைக்கணும்? ஐயோ இப்படி உங்களை போட்டு சுருக்கிட்டாங்க, அவன் தப்பே பண்ணாதவனை கூட போட்டு அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு தானே எல்லாத்துக்கும் நீ கிரியேட் பண்ணணும்.
ஆமா.
ஆனால் நீ பண்ணிட்டு இருக்கிறது என்ன? இல்லை நம்ம அப்படித்தான், நம்ம அவ்வளோ மோசமானவங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் அந்த செயல்களை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னைக்கு பார்க்குறவன் ஃபேஸ்புக்கில் ஒரு தரப்புல ஃபேஸ்புக்லேயோ ட்விட்டர்லேயோ இன்ஸ்டா வரைக்கும் என்ன போட்டுட்டு இருக்கிறாங்க இவங்க எல்லாரும். இவங்க அப்படி தான் இருந்திருப்பாங்க போலன்னு போடுற அளவுக்கு நீ எதை மாத்துற? நீ உண்மையிலேயே உன் பேரையும் உன் குடும்பத்தையும் உன்னுடைய சொசைட்டியோ கம்ப்ளீட்டாக அவங்களுக்கே நீ கெட்ட பேராக தான் உருவாக்கிட்டு. இந்த சூழலில் ஒரு கொலை நடக்குது, ஒரு என்ன ஒரு நாகரிகமான ஊரில் நாகரிகமாக படித்து அந்த பிள்ளையும் அந்த பையனும் வந்து அவங்க 2 பேரும் காதலிக்கிறாங்க.
கண்டிப்பா.
காதலிக்கிறது எமோஷன். ஒரு பொண்ணை வந்து ஒரு பையன் ஜெயிக்கிறதுங்கிறது அவனுடைய வெற்றி, அந்த பொண்ணுடைய வெற்றி, அது அவங்க 2 பேருக்குடையது.
கண்டிப்பா.
இதுக்கு நீ ஒன்று கொண்டுட்டு போறீன்னா அதை கொண்டு போய் வச்சு அவனை நீ வந்து இவன் லவ் பண்ணிட்டான்ல அதனால அவனை சாவடின்னு நீ சொல்றீங்கன்னா, சாவடிக்கிற நீ உண்மையாலே அவனை நீ ஜெயிக்கணும்னு நினைச்சா இப்படி ஜெயிச்சிருக்கக்கூடாது. புரியுதா? அவன் தான் ஜெயிச்சான், நீ தோத்த.
ஆமா. தோத்துட்ட.
சரி, அவனுக்கு உங்களுக்கு இங்கே வந்து செத்தவன்லாம் தோத்துட்டான்லாம் அர்த்தம் கிடையாது, செத்தவன்லாம் ஜெயிச்சிட்டான். சரி, நீ தோத்துட்ட. சரி, இந்த இடத்துக்கு கொண்டு போய் விட்டுருக்கிறது இந்த சொந்த சுயநலத்துக்காக உருவாக்குனவன், பார்பரியன்னு மைண்ட் செட் உருவாக்குனவன், நம்மளாம் இப்படி தான் இருந்தோம் அப்படின்னு இவங்களுக்கு வந்து எல்லாருமே யோசிக்கிற மாதிரி ஒரு இடத்த வச்சிருக்காங்க. நீ வந்து வெள்ளைக்காரனை குற்றம் சாட்டுறதுக்கு எந்த தகுதியுமே இல்லை.
அதான் இப்போ
ஏன்னா முழுக்க முழுக்க நீ என்ன நினைச்சிட்டேன்னா அன்னைக்கு வந்து ஐயோ அவங்கள தப்பாவில் அப்படி கிரியேட் பண்ணி வச்சுட்டோம்னு நினைச்ச மக்கள் இருக்காங்களே, அவன் மனசை கூட மாற்றி ஐயோ இவங்க அப்படி தான் இருந்திருப்பாங்களோ அப்படிங்கிற இடத்த கிரியேட் பண்ணுறேன். எவ்வளோ பெரிய தவறான ஒரு விஷயத்தை நீ உனக்காக மட்டும் இல்லை, உன் குடும்பத்துக்காக மட்டும் இல்லை, நீயே நினைக்கிற ஒரு சமூகத்துக்கு செய்கிற.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது வந்து இன்னும் பிற்காலத்தில் இன்னும் என்னவா மாறும், அவன் வளர்ந்த சமூகத்தையும் கீழே கொண்டு போய் விடுற வேலையை தான் செய்கிற.
கண்டிப்பா சார். இப்போ இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சினிமாவில் பேசப்படுற சாதிகள்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு படத்தை பார்த்துட்டு ஒரு நபர் வெளியே வந்துட்டு ரிவ்யூ கொடுக்குறாரு. இதே மாதிரி என் குடும்பத்தில் நடந்தால் ஒரு பொண்ணை வந்து ஒரு பொண்ணாக இருந்துச்சுன்னா என்னால் முடிஞ்சதை நான் வெட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்முறையை தூண்டுது. இங்கே சினிமாவில் வந்து ஜாதியை பேசுகிறது வந்து சரியா? இது வந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை போய் சேருது? ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பரியேறும் பெருமாள் மாதிரியான படங்கள் வருது. அதாவது ஒடுக்கப்பட்ட ஒரு சாதியினர் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த சாதியினரை வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்குற மாதிரி ஒரு படங்களும் வருது. இப்போ வந்து நீங்களும் படங்கள் எடுத்துருக்கீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சுயசாதியில் இருக்க சில குற்றங்களை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து கேள்வி கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலைகளும் வருது. அந்த படங்கள் அடையிற வெற்றி அளவுக்கு இந்த படங்கள் வந்து பெருசாக பேசப்படுறதில்ல. இதுலேயும் அரசியல் இருக்குன்னு சொல்லிட்டு நான் எனக்கு தோணுது சார். இதில் எப்படி சார் ஆக்சுவலாக?
இல்லை, இதில் என்ன இருக்குது என்னென்னா, ஒரு கருத்தியலை வந்து என்னைக்கு கொண்டாடப்படணும்னு யாருக்குமே, ஆனால் கருத்தியல் கருத்தியல் தான். விதைக்கப்பட்ட கருத்தியல் வந்து என்னைக்கு எப்படி சூழலில் வரும்னு அவனுக்கு அவசியமே இல்லை. ஜனநாயகம் வந்து எனக்கு ரூசோலேருந்து தான் வந்துச்சு, ரூசோவுடையது. சரியா? அதனால் சமூக ஒப்பந்தம். சரியா? சமூக ஒப்பந்தத்துலேருந்து புரட்சி வருது, அப்புறம் ஃப்ரெஞ்சு புரட்சி வருது. ஃப்ரெஞ்சு புரட்சிக்கு அப்புறம் அது வந்து ஜனநாயகம். ஆனால் அவர் எழுதும் போது அவர் எவனுமே மதிக்கல, எழுதும்போது மதிக்கல, அவர் செத்தே போயிட்டார்.
புரியுது.
செத்து போன பிறகு ஃப்ரெஞ்சு புரட்சி வருது. ஏன்னா ஜனநாயகம்ங்கிறது அது நாள் வரைக்கும் மோனாட்சி தான் இருந்துச்சு. அரசாங்கங்கள் அதாவது மன்னர்கள் ஆளக்கூடிய சூழல் தான் இருந்துச்சு. அரசாங்கம் ஆளணும்னா ஒரு சட்டத்திட்டம் வேணும், 4 மினிஸ்டர் வேணும், அவனுக்கு மினிஸ்ட்ரி கீழே உங்களுக்கு வந்து யார் மினிஸ்டராக இருக்கணும், அவனை எப்படி எலெக்ஷன் கிரியேட் பண்ணணும், அதுக்கப்புறம் அவனுக்கு யார் செக்ரட்டரி வேணும்னு இங்கெல்லாம் செயல்படுது இல்லையா? அது இந்தியாவில் ஒரு சிஸ்டம் இருக்குன்னா, ஸ்ரீலங்காவில் ஒரு சிஸ்டம் இருக்குது, அமெரிக்காவில் ஒரு சிஸ்டம் இருக்குது, நம்ம இங்கிலாந்தை ஃபாலோ பண்ணோம். இந்த மாதிரி நிறைய நாடுகள். இந்த சிஸ்டத்துக்கெல்லாம் மூலம் இது ஃப்ரெஞ்சு புரட்சி.
கண்டிப்பா. ஆமாம்.
ஃப்ரெஞ்சு புரட்சிக்கு அந்த சட்டம் கொண்டு வரும்போது அவன் யாருமே அதை மதிக்கல.
ஆமாம்.
ஆனால் அது அவன்லாம் இறந்து போய் பல வருஷம் கழிச்சு அதை வந்து ஒரு நாள் எடுத்து கொண்டாடப்படுது. அதே மாதிரி தான் இவரது எப்போ எழுதுறாரு கார்ல் மார்க்ஸ், மார்க்ஸுடைய புரட்சிகளும் எப்போ, அதுக்கப்புறம் அதோடைய இது வந்து எங்கே வந்து நிற்கிது, கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷங்களுக்கு அப்புறம் தான் ரஷ்யா புரட்சிக்கு அப்புறம் அது தொடருது.
அப்புறம் தான் பேச.
ஸோ நம்ம எழுதுறது கருத்தியல், நம்ம கொடுக்குறது கருத்தியல். கருத்தியல் ஆணித்தனமாக இருந்துகிட்டே இருக்கும். எத்தனை வருஷம் கழிச்சா இருந்தாலும் அதை தேடிக்கிட்டே தான் இருப்பாங்க.
எது அதுதான் வெற்றி. அந்த ஆனால் நீங்கள் ஒன்று கேட்டீங்க பார்த்தீங்களா, இந்த கேள்வி உங்கள் மனசுக்குள்ளே எப்படி உருவாயிடுச்சு? அந்த உருவாக்கம் தானே விஷயமே. உருவாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக விளைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது பல இடங்கள் அப்படி தான் தொடர்ச்சியாக விளைஞ்சிக்கிட்டே இருக்கும். பாதிக்கப்பட்டவங்க அதனால அனுபவித்த வலிகளையும் அவங்க ப்ரெசென்ட் பண்ணுறது பண்ணி தான் ஆவாங்க. அப்போ எனக்கும் இப்படி வலிச்சிருக்கு, இது இப்போ எப்படி பாதிச்சிருக்குன்னு அவங்களுக்கு பின்னாடி திரள்ற பெரும் கூட்டமும் உருவாக தான் இருக்கும். அவங்க அந்த வலியை வந்து என்டாஸ் பண்ணுறாங்க, இப்படி தான் இருந்துச்சு. இப்போ நான் சொல்கிறது கருத்தியல். இந்த கருத்தியல் ஆமாம்ல இது அவசியம் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அந்த இடத்துல தான் நான் என்ன இந்த கருத்தியலுக்கு யாரெல்லாம் பின்னாடி இருந்தாலும் அத்தனை பேர் நின்னாங்க. அதோட வெற்றி அவ்வளோ ஒரு பெரிய வெற்றியாக தான் இருந்துச்சு. என்னென்னா எனக்கு தெரிஞ்சு கம்யூனிஸ்ட் பார்ட்டி, அதுக்கப்புறம் ரஞ்சித்தனோட நீலமில், அதுக்கப்புறம் திராவிடர் கட்சி அலுவலகத்தில் தொடர்ச்சியாக எந்தெந்த முற்போக்கு அமைப்புகளுக்கெல்லாம் அத்தனை அமைப்புகளுமே எனக்கு பாராட்டுகள் நடந்தாங்க. ஏன்னா இதுதான் சொன்னேன், கருத்தியல், கருத்தியலின் ஆழம் பெருசு. இவங்க வந்து இதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா இல்லையாங்கிறத தாண்டி 100 பேருக்கு உட்கார்ந்து பேசுகிற சில கூட்டங்கள் இருக்குல்ல, அது ஒரு பெரும் மாநாடு கூட உருவாக்கிடாது.
கண்டிப்பா.
வெறும் 100 பேருக்கு கம்யூனிஸ்ட் கூட்டம் போடுவாங்க, ஒரு 100 பேருக்கு திராவிட கட்சியில் ஒரு கூட்டம் நடக்கும், ஒரு 100 பேர் 200 பேருக்கு விடுதலை சிறுத்தைகள் ஒரு கூட்டம் நடக்கும்.
ஆமா.
ஆனால் இந்த 100 பேரும் சொசைட்டியில் பண்ணுற வேலை இருக்குல்ல, அது மாநாடு போட்டு பெரிய ஹீரோ ஒருத்தர் வந்து பேசி இன்னும் பல பேர் பேசி முடிச்சு 10 லட்சம் பேர் கூடினார்கள் இருக்காங்க. அந்த 10 லட்சம் பேரும் வந்து கூடி சோறு தின்னுட்டு வெளியில் போன பிறகும் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இந்த 100 பேரும் செய்கிற வேலை பெருசு, இம்பேக்ட் ரொம்ப ரொம்ப பெருசு.
இம்பாக்ட் பெருசா இருக்கும்.
அந்த இம்பேக்டுக்கான வேலையை நம்ம செய்கிறோம். சரி அவங்களுக்கு. அதனால் வந்து இதில் எந்த இது அப்படி அது அப்படிலாம் செய்ய வேண்டியதில்லை. ரெண்டும் வேற ஒரு தன்மையில் உள்ளது. அந்த தன்மை அந்த தன்மையோட அதோட வெற்றி பெறும்.
கண்டிப்பா.
அது எப்போதுமே நான் அதை ஏற்றுப்பேன்.
கண்டிப்பா சார். ஓகே. இறுதியா ஒரு கேள்வி. இப்போ சினிமால வந்து சாதிகள் வந்து பேசக்கூடாது. சினிமால வந்து சாதி பேசுறனால சினிமாவோட தரம் குறையுது அப்படின்ற ஒரு கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு சாதிய படங்கள் வரும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா, சினிமாவுல எதுக்கு சாதிய பேசணும்? இங்க எல்லாமே வந்து ஒழுங்கா தான் போயிட்டு இருக்கு. நீங்க தான் வந்து இந்த விஷயத்த வந்து தொடர்ந்து பேசி பேசி இங்க வந்து வன்முறைய தூண்டி விட்டுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் பேசிட்டு இருக்கு. சினிமாவுல சாதிய பேசணுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமா? இது பேசுறனால என்ன மாதிரியான இம்பாக்ட் உருவாகும்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு மாதிரியான ஒரு இடத்துல சினிமா வந்து கமர்ஷியலி பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஒரு பிளேஸ் கொடுக்குது. என்னென்னா, சினிமாவில் ஒருத்தர் வெற்றி பெற்றுட்டார்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய என்டையர் தலைமுறையே மாறிடும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 197 நாடு இருக்குது. 95 நாடு ரெகனைஸ்ட், 2 நாடு அன்ரெகனைஸ்ட். இதில் கமர்ஷியலி ஒருத்தனால் ஒரு டைரக்டராகி நிறைய கூடி சம்பாதிக்க முடியும், ஒரு நடிகராகி நிறைய சம்பாதிக்க முடியும், ஒரு டெக்னீஷியன் ஆகி நிறைய சம்பாதிக்க முடியக்கூடிய சூழல் வந்து உலகத்தில் வெறும் 15லேருந்து 20 நாட்டில் தான் இருக்குது. பாக்கி 196 நாட்டில் சினிமாவில் உருவாகி 180 நாடுகளில் அப்படி ஒரு ஸ்டேட்டஸே உருவாகுது. அப்போது இந்த ஸ்டேட்டஸ் உருவாகிற ஒரு முக்கியமான நாட்டில் ஒன்று இந்தியா. அதுலேயும் இந்தியாவில் சவுத் இந்தியாவில் இருக்கும், நார்த் இந்தியாவில் பெருசாக இருக்காது, பாம்பே மட்டும்தான்.
ஸோ
அந்த பக்கம் பஞ்சாப் அண்ட் பெங்காலில் மட்டும் தான் இருக்கும். ஸோ சவுத் இந்தியாவில் இருக்கும். ஸோ இது என்னென்னா, பூனை கண்ணை மூடிட்டு திறந்தால் எல்லாமே உலகம் கரெக்டாக தான் இருக்குன்னு நினைக்கிற மாதிரி இவங்களுக்கு இந்த இதுக்குள்ளேயே இருக்கும் பொழுது இந்த சினிமா வந்து அவங்களுக்கு என்னவா தோணுன்னா, இங்கே நடக்கிறதா உலகம் ஃபுல்லாக நடக்குது அப்படின்னு ஒன்று நினச்சிக்குவாங்க. இப்போது ரெண்டு பேருமே அவன் அந்த சாதிங்கிற கேன்சர் மண்டைக்குள்ளே ஏறி நிற்கும் பொழுது ஒரு காதல் வருது, அவன் வெட்டிக்கிட்டான். சரியா? இப்போ இது வந்து இது எந்த வகுப்புல வந்து எந்த இது சொல்லி கொடுத்துச்சு இப்படிலாம் வந்துட்டு அவர் பையனை வெட்டுன்னு எந்த படம் சொல்லி கொடுத்துச்சு? ஏன்டா வெட்டுறீங்கன்னு கேள்வி கேட்ட படங்கள் மட்டும் தானே வந்துகிட்டு இருந்துச்சு.
ஆமா.
அது கூட ரிஃப்ளெக்ஷன்ஸ் தானே இன்னைக்கும் வந்து நிற்கிது. இவங்க ரெண்டு பேரும் இது பண்ணிட்டானா அவன் யாரு? அவங்க உண்மையிலேயே இவங்க இந்த ரெண்டு கேஸ்ட்ல வந்து திருநெல்வேலி தூத்துக்குடியில் மட்டும் தான் நடக்கிற விஷயமா இது. இவங்க தஞ்சாவூர்ல ஆரம்பிச்சு எல்லா ரீஜன்லையும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
நடந்தது.
அது வந்து என்னன்னா அங்கே 2-3 விஷயங்கள் வந்து உடனடியாக நியூஸ் ஆனதுனால இதாயிட்டு. இதில் என்னன்னா இவங்களுக்கு ஏன் வந்து சினிமாவில் இதெல்லாம் காமிக்கக்கூடாதுன்னு வருதுன்னா, இப்போ நடந்துச்சுல இந்த விஷயம், இந்த கோவத்தை அவன் எங்கே காமிப்பான்?
ஆமா.
பாதிக்கப்பட்டவன் ஒருத்தன் இருப்பான்ல, பாதிக்கப்பட்டவன் அதை ரிஃப்ளெக்ட் பண்ண தானே செய்வான்.
பாத்தீங்க. ஆமா. ஆமா.
நீ பாதிக்கப்பட்டதை நான் அடிப்பேன், ஆனால் நீ அழுகாதுன்னு சொல்கிற வேலையெல்லாம் செய்யக்கூடாது. சரி, எத்தனை பேர் அப்படி உருவாக்கிட்டான்? சினிமானாலும் இவ்வளோ உருவாக்கி விட்டான். எங்கேயோ நடந்த ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, சினிமாவை பார்த்து வந்து ஒருத்தன் திட்டம் போட்டு திருடிட்டான்னு. ஆயிரக்கணக்கான குற்றங்கள் நடக்குது.
கண்டிப்பா.
இவங்க சினிமாவே எடுக்க முடியாத அளவுக்கெல்லாம் குற்றம் இருக்குது.
குற்றங்கள் இருக்கு.
சினிமாவே கண்டுபிடிக்க எப்படா நீங்கள் போனீங்கன்னா, த்ரோண்டு 2 கம்பி இருக்குது, இருக்கிறதே கிட்டத்தட்ட 3 இன்ச்சு, அதில் ஒருத்தன் தப்பிச்சிட்டான். சினிமாவே எடுக்க முடியாது. சரியா? இந்த மாதிரி 1000 இருக்குது. இங்கே வந்து இந்த படுகொலை இருக்குல்ல, இந்த படுகொலையை வச்சுக்கிட்டு நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இந்த விஷயம் வந்து அவங்களோட மனநிலைமை சம்மந்தப்பட்டது. அதை கேள்வி கேட்குற ஆட்களாக தான் சினிமாக்காரர்களாக இருக்காங்களே. அவன் மனசு மாறணும்னா அவனுக்கு வந்து பெரிய அரசு சார்ந்த வேலைகள், செயல் திட்டங்கள் நிறைய உருவாகணும். அவன் மனநிலை உருவாகணும். அதில் என்னன்னா நீங்கள் சொன்ன மாதிரி சங்கங்கள் ஒரு முறைப்படுத்தப்பட்டு உரிமை சார்ந்த ஆட்களாக இருக்கணும். அவன் சுயநலம் இல்லாமல் இருக்கணும். அவன் முதல்ல சுயநலத்தோடு இருக்கானா இல்லையானா அவங்க புரிஞ்சுக்கணும்.
ஆமா.
அவங்க புரிஞ்சுட்டு அவன் பின்னாடி போகணும்.
கண்டிப்பா.
சரி, அதை விட்டுவிட்டு இல்லை இல்லை நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், நான் வந்து நீ அவன் சரி அவன் சொல்லிட்டான் நீ வந்து ஆண்ட பரம்பரை, அவனே உன்னை பைத்தியக்காரன் சொல்லிட்டான். ஆமா நான் பைத்தியக்காரன் சொல்லிட்டு தெரிவியா?
ஆமா.
நீ பைத்தியக்காரன் தெரிவியா?
கரெக்ட்.
தெரிய மாட்டேல. அப்போ அவன் சொல்றான்னா நீங்களே ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும்.
கண்டிப்பா கிடையாது.
இன்னொன்று நீயே கண் கூட பாரு, எவனாவது ஒருத்தன் இத்தனை எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான், ஒரே ஒரு வேலையை செஞ்சுவிட்டு உனக்கு 90, ஏன்னா எவனாவது ஒருத்தன் ஏழையா இருக்கானா? சங்கம் வச்சா நம்ம வந்து சம்பாதிச்சிடலாம்னு நினைக்கிறவனா இருக்கானே தவிர எவனாவது ஒருத்தன் ஏழையா இருக்கானா?
ஆமா.
ஒருத்தனாவது ஏழையா இருக்கானா?
கண்டிப்பா.
இவனுக்கு எங்கேருந்து காசு வந்துச்சுன்னு சொல்லு. அவனுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு 5-10 பேர் இருக்கான் தெரியுமா? அவனுக்கு வந்து ஐயான்னு வணக்கம் போட்டால் அன்னைக்கு 100 ரூபா கொடுப்பான் தெரியுமா?
ஆமா.
அவனுக்கு அங்கிட்டு வர 5000 ரூபாய் 100 ரூபா கொடுத்தா 4900 அவனுக்கு லாபம். முதல்ல சங்கங்கள் வந்து இருக்கணுமா கூடாதாங்கிறது அரசாங்கம் முடிவு பண்ணணும். தப்பாக இருந்தாங்க சங்கங்களுக்கு, ஐ மீன் சாதி சங்கங்களுக்குன்னு தனி சட்டமே உருவாக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்னொன்று இந்த மாதிரியான மரணத்துக்கான பெரும் கண்டனத்தை தான் யாருக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறேன்னு தெரியல.
ஆமா சார். எல்லாம் ஒரே
யார் குடும்பத்தில் பேசுறதா, அவங்க அம்மா அப்பா இப்படி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணணும் அவனுக்கு திட்டுறதா, இந்த சங்கத்தை திட்டுறதா, இல்லை அந்த சொசைட்டியில் எவன் இந்த சுற்றி இருந்தவன் எல்லாம் ஐயோ நீ அவன் கல்யாணம் பண்ணிட்டா அவ்வளோதான் அப்படி ஆச்சுன்னு எவன்.
ஒரு மாஸ் மர்டர் மாரி இருக்கு சார் ஆக்சுவலா வந்து.
ஆமாம்,
ஒரு தனிப்பட்ட நபர் வந்து இப்போ வந்து ஓகே ஏதோ பொண்ணு ஆசைப்பட்டா கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு இவரு முடிவு பண்ணாலும், சுத்தி இருக்க சொசைட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவன மாற விடாது.
மாற விடாதெல்லாம் இல்லை. நீ வந்து நான் கேட்குறேன், அந்த புள்ள ஒரு புள்ள அவளுக்கு 18 வயசு வரைக்கும் தான் உனக்கு அந்த பொண்ணு குழந்தை மேலே உரிமை, ஆணோ பொண்ணோ சரியா?
உரிமை இருக்கு.
அவனுக்கு உனக்கு 18 வயசு வரைக்கும் தான் உரிமை. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு எடுக்கிறதுக்கு எல்லா பொண்ணோ பையனோ எல்லாத்துக்கும் முடிவெடுக்க வேண்டியது அவனோட உரிமை சரியா? நீ இன்ன வரைக்கும் நீ எதை நிலை நீ இருக்கல, உங்க அம்மா அப்பா சொன்னதை நீ கேட்டுப்பியா? ஒரு பெற்றோர் மனநிலைமை இருக்குல்ல, பெற்றோர் சைக்காலஜி இருக்குல்ல, அது மோசமானது. அதை தான் இது வரைக்கும் நடந்திருக்கு. அவன் ரெண்டு பேரும் தப்பாயிட்டானே பையன் போய் செத்துட்டான்னா நான் கேட்குறேன், அவங்க அந்த அம்மா அப்பா அவங்க அம்மா அப்பா சொல்றது இப்போ கேட்பாங்களா? ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்க. ஏன்னா நீ கேட்க மாட்ட, உன் புள்ள கேட்க நினைச்சா என்ன அர்த்தம்? நீ அதுதானே 18 வயசு வரைக்கும் தான் உனக்கு தகுதி. அதுக்கப்புறம் அதுக்குள்ள நீ சொல்லி நான் வளர்த்துருக்கணும்.
கண்டிப்பா.
பேரண்டிங்னா என்ன, குழந்தைங்களை அப்பாவுக்கும் அம்மாவுக்கான மரியாதை என்ன சொசைட்டியில்? நீ ஒரு குழந்தை வளர்த்ததுலேயே நீ தோல்வி அடைஞ்சிடுற. அதுக்கப்புறம் அந்த புள்ளைட்டு இப்போ வரைக்கும் நீ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா முட்டாளா நீ? நீ முட்டாள் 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 தான் சொல்லணும். எந்த உலகத்துல வந்து எந்த வளர்ந்த நாடுகள் எந்த சைக்காலஜி இதை ஏற்றுக்காது. இப்போ இவங்க பார்பரியன் கமிட்டின்னு கம்யூனிட்டின்னு அவங்க வந்து கிரியேட் பண்ணுற சூழல்களை வந்து எந்த சாதியுமே உருவாகிடக்கூடாது. எல்லாருமே நம்ம வந்து வளர்ந்த நாடு, வளர்ந்த சமூகம், நம்ம வந்து வளர்ந்த ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கணும். இல்லைன்னா வெள்ளைக்காரன் என்ன சாதி, எதுக்கு வெள்ளைக்காரன் வேலைக்கு போகிற, டிகிரி எதுக்கு படிக்கிற, உன் சாதி சொன்னச்சுல, உன் சாதி என்ன வேலை செஞ்சு அதெல்லாம் செய்யறதுக்கு போவியா?
ஆமா.
மாட்டில் எல்லாம் மாறிடுச்சுல. மாறும்பொழுது அக்செப்டன்ஸ் மனசுக்கு போகும்.
ஆமா.
இன்னும் மண்டைக்குள்ள அந்த கசடு இருந்துக்கிட்டே என்னன்னா வெறும் சட்டையும் பேண்ட்டும் போட்டுக்கிட்டு அந்த உள் மனசை மட்டும் எப்படா அதை பிச்சுக்கிட்டு அப்படியே பைத்தியக்கார மாதிரி தெரியலான்னு தோணிட்டு இருக்கு.
நிறைய விஷயங்கள் என்னோட பகிர்ந்துட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
தேங்க்ஸ்மா, thank you.